கமலஹாசன் ஏதோ பெரிய தியாகி போல, தமிழுக்கே அவர்தான் காப்பாளர் போல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் முன்னிறுத்துகிறார். இன்று திருப்பூர் கிருஷ்ணன் மிக அழகாக ஒரு கட்டுரை தினமணியில் எழுதியிருக்கிறார். அன்பு மன்னிப்பு கேட்கும் என்று எழுதியிருக்கிறார். நானும் அதைத்தான் சொன்னேன். அன்பு மன்னிப்பு கேட்காது, அன்பு மன்னிப்பு கேட்காது. நீங்க வம்புல பண்றீங்க. ஏதோ நாங்கள் இதை சொன்னதனால் தமிழுக்கு, ஏன்னா கமலஹாசன் ஏதோ தமிழுக்கு ஆதரவானவர் போலவும் நாங்கெல்லாம் தமிழுக்கு எதிரானவர்கள் போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். தமிழ் உணர்வு அதிகமாக உள்ளவர்கள் நாங்கள். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு மொழியை சார்ந்தவர்கள் புண்பட்டு விடக்கூடாது என்பது தான் உண்மையான தமிழ் உணர்வாளர்கள். நம் தமிழ் மொழி அதைத்தான் சொல்கிறது. தமிழ் தாய் போன்றது. அந்த தாய் மற்ற மொழிகள் புண்படுத்துவதை நிச்சயமாக விரும்ப மாட்டாள். அதனால் இவர்கள் மற்ற மொழிகளை புண்படுத்துவதன் மூலம்தான் தன் தமிழ் பற்றை இவர்கள் சொல்வதன் மூலம் பற்றி எரிகிறது ஒரு மாநிலம். அதனால் நீங்கள் உங்கள் சுய லாபத்திற்காக உங்கள் படம் ஓட வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற RS Rajya Sabha சீட்டை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக மறுபடியும் இந்த மொழி அரசியலை செய்து இளைஞர்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைய காலகட்டத்தில் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டதா என்றால் இல்லை. இன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் முழுமையான தீர்வு வரல. Yaar Antha Sir என்ற கேள்விக்கு இன்னுமே முதலாக பதில் கிடைக்கல என்பதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.